என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, பொய் குற்றத்தை சுமத்தி அஜித்குமாரை கொலை செய்த நிகிதா வழக்கு உச்சக்கட்ட பரபரப்புக்கு உள்ளாகியிருக்கிறது. நிகிதா எந்த நேரத்திலும் கைது செய்யப்படுவார் என்ற செய்தி வெளியாகி இருக்கிறது. இன்னுமா கைது செய்யல நிகிதாவை அப்படின்னு கேட்கிற உங்களுடைய அந்த குரல் என்னுடைய காதுல ஒலிக்குது. இன்னுமா நிகிதாவை கைது செய்யல அப்படின்னு அன்பு உறவுகள் கேட்கின்ற அந்த குரல் என்னுடைய காதுல ஒலிக்குது. ஏன்னா ஒவ்வொருவருக்கும் அந்த நிகிதாவின் மீது அந்த அளவிற்கு கோபத்தில் இருக்காங்கன்றது தெரியுது. ஏன்னா அவள் செய்த மாபாதக செயல் அந்த மாதிரியானது. மாபாதக செயல். ஒரு அப்பாவி இளைஞனை படுபயங்கரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கி அவனை கொலை செய்தது என்பது யாராலையும் ஏற்க முடியல, இன்னைக்கு வரைக்கும் ஜீரணிக்க முடியல. இப்போ இந்த வழக்கு சிபிஐ கிட்ட ஒப்படைக்கப்பட்டு சிபிஐ வந்துட்டு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கான எல்லா வேலைகளையும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறது. இந்த வழக்கில் அனைத்து விசாரணைகளும் முடிக்கப்பட்டு குற்றப்பத்திரிகை தயாராகி கொண்டிருக்கிறது. இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாகவோ அல்லது தாக்கல் செய்த அடுத்த நொடி நிகிதா அவர்கள் கைது செய்யப்பட 100% வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் மிகப்பெரிய திருப்பு முனைகள் சிபிஐயினுடைய விசாரணையில வெளிவந்திருக்கிறது. ஆனால் இன்னும் அந்த குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படலை. வருகின்ற 20ஆம் தேதிக்கு உள்ளாக நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தே ஆக வேண்டும் அவர்கள். ஏன்னா அதுதான் அவர்களுக்கான கடைசி நாள், 20ஆம் தேதி. சிபிஐ அந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதற்கான வேலைகளை இப்பொழுது தொடங்கி இருக்கிறார்கள். இந்த வழக்கில் நிகிதா கோவிலுக்கு சாமி கும்பிடுவதற்காகவே செல்லவில்லை என்ற ஒரு செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. அவள் சாமி கும்பிடுவதற்காகவே கோவிலுக்கு போகல, அவள் போனதே வேற ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு. அந்த விஷயம் அஜித்குமாருக்கு தெரிந்துவிட்டது. அந்த விஷயம் அஜித்குமாருக்கு தெரிந்துவிட்டது. இதை மறைக்க வேண்டும் என்றால் அஜித்குமாரை முடித்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை மறைக்க முடியும், இந்த விஷயத்தை முடிக்க முடியும், இந்த வேலையை அவர்கள் எடுத்த வேலையை செய்ய முடியும். அதற்காக அஜித்குமார் மீது சுமத்தப்பட்ட பழிதான் இது. இப்பொழுது அஜித்குமார் இருந்தால் எப்படியாவது இந்த விஷயம் லீக் ஆயிடும். அப்ப அஜித்குமாரை காலி பண்ணணும்.
அப்ப அஜித்குமாரை காலி பண்ணணும்னா ஸ்டேஷன்ல கொண்டு போய் கம்ப்ளைண்ட்டு, வாய்மொழி கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க சாதாரணமாக கூப்பிட்டு விசாரிச்சு அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. இப்போ அடுத்த கட்டமாக அஜித்குமாரை என்ன செஞ்சா முடிக்க முடியும், இந்த கட்டத்துக்கு போறாங்க. அதுக்கான வேலைகள் நடக்குது, அதுக்கான ஆட்களை அணுகிறாங்க. நிகிதா வந்துட்டு ஒரு தனி நபர் அல்ல, அது ஒரு டீம். இந்த சிபிஐயினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி வெளிவரப்போகிறது, ஒரு அதிர்ச்சி செய்தி வெளிவரப்போகிறது இந்த அஜித்குமாருடைய கொலை வழக்கில். இது ஒரு மிகப்பெரிய ஒரு டீம் இருக்கிறது. நிகிதா வந்துட்டு ஒரு சாதாரண ஆள் இல்லை, அவளை சுத்தி ஒரு மிகப்பெரிய டீம் இருக்கிறது. அந்த டீம் போட்ட திட்டத்துல அஜித்குமார் பலியாயிட்டான். இவ கோவிலுக்கு சாமி கும்பிடவே போகல, இவ சாதிக்க போன காரியம் வேற. அது என்ன அப்படின்றத சிபிஐ வெளிப்படுத்தும், அதன் பிறகு நம்ம பேசுவோம். யார் யாரெல்லாம் இந்த வழக்கில் வரப்போறாங்க, டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கும் இந்த கொலைக்கும் என்ன சம்பந்தம், டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கும் இந்த நிகிதாவுக்கும் என்ன சம்பந்தம், டிஎஸ்பி சண்முக சுந்தரத்துக்கு யார் இந்த 6 காவல்துறை தனிப்படை அதிகாரிகளை அனுப்பிச்சு அஜித்குமாரை தூக்க சொன்னது? அஜித்குமாரை தூக்கிட்டு போய் ஒரு வேனை கொடுத்து அந்த வேன்ல கண்ட கண்ட இடத்துக்கெல்லாம் அவனை அடிச்சிட்டு போய் கட்டி வச்சு அடிக்க வச்சது யாரு? அவனுக்கு ஆண் உறுப்புல மிளகாத்தூளை போட சொன்னது யாரு? மிளகாத்தூளை கரைச்சி வாயில ஊத்த வச்சது யாரு? எதனால இந்த அளவுக்கு சித்திரவதை செய்து அஜித்தை கொன்றார்கள்? எல்லா விஷயமும் இந்த சிபிஐயினுடைய விசாரணையில வெளியாக போகுது. இந்த குற்றப்பத்திரிகை மிகப்பெரிய ஒரு பரபரப்பை தமிழ்நாட்டில் ஏற்படுத்த போகிறது. இந்த குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சிபிஐ தாக்கல் செய்த பிறகு இந்த காவல்துறையில 3 முக்கிய அதிகாரிகள், தலைமைச் செயலகத்தில் பணி செய்கின்ற ஒரு நபரும் மிக முக்கியமான 2 அரசியல் தலைவர்களும் சிக்க இருப்பதாக தகவல் தெரிகிறது. நிகிதா இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு முன்பாக கூட நிகிதாவை கைது செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அப்படி கைது செய்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. ஆனால் நிகிதா தான் இந்த வழக்கில் A1 குற்றவாளி. இந்த வழக்கில் A1 குற்றவாளி நிகிதா. அடுத்தடுத்த குற்றவாளிகள் அரசியல் விஐபிக்கள், காவல்துறையின் விஐபிக்கள் எல்லாமே இதுக்கு உள்ள வரப்போறாங்க. இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கின்ற 5 தனிப்படை அதிகாரிகள் மட்டுமே குற்றவாளிகள் இல்லை. இந்த வழக்கில் நிறைய நபர்கள், 10க்கும் மேற்பட்ட நபர்கள் குற்றவாளிகளாக வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சிபிஐயினுடைய இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்த பிறகு தமிழ்நாட்டை உலுக்கவிருக்கிறது இந்த வழக்கு. நிகிதா கோவிலுக்கு போனது, நகை தொலைந்தது, கார் சாவி கொடுத்தது, அப்புறம் அம்மாவால நடக்க முடியல வீல் சேர் எடுத்துட்டு வர சொன்னேன், அந்த வீல் சேரை தள்ளிட்டு போனதுக்காக என்கிட்ட 500 ரூபா பணம் கேட்டான் அஜித்து, அதை நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால அவன் என்ன தப்பா பேசினான், தரக்குறைவா பேசினான், இப்படியெல்லாம் பல குற்றச்சாட்டுக்கள் நிகிதா வைத்தது. காரை வந்துட்டு பார்க் பண்றேன்னு எடுத்துன்னு போய் 10 நிமிஷம் விட்டு தான் கார் சாவியை கொண்டாந்து எங்க கிட்ட கொடுத்தாங்கன்னு சொல்லி நாடகம் ஆடினது. இப்படி பல முன்னுக்கு பின் முரணான தகவல்களை சிபிஐ அதிகாரிகளிடம் கொடுத்தது. எல்லாமே கடைசியில பொய்யாய் போயிருக்கிறது. எல்லாமே கடைசியில பொய்யாய் போயிருக்கிறது. நிகிதா உண்மையிலேயே எதற்கு கோவிலுக்கு சென்றார்? நிகிதா உண்மையிலேயே எதற்கு மடப்புரம் காளி கோவிலுக்கு சென்றார்? மடப்புரம் காளி கோவிலுக்கு நிகிதா போனது எதற்கு? நிகிதாவை அங்கு போகச் சொன்னது யார்? நிகிதா அந்த காளி கோவிலுக்கு எதை கைப்பற்றுவதற்கு சென்றால்? கோவிலில் எதை கைப்பற்ற இவர்கள் திட்டம் வகுத்திருந்தார்கள்? இந்த திட்டத்தினுடைய தலைவர்கள் யார்? இந்த திட்டம் போடப்பட்டது யாரால? எங்கிருந்து இது உருவானது? எல்லா விஷயமும் குற்றப்பத்திரிகையில வெளியாக போகுது. மிகப்பெரிய ஒரு திருப்பத்தை, மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை இந்த சிபிஐயினுடைய குற்றப்பத்திரிகை நமக்கு மிக ஒரு அதிர்ச்சியை கொடுக்க போகிறது. ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ சிபிஐ வழக்குகள் இருக்கு, எத்தனையோ வழக்குகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் எத்தனையோ சிபிஐ வழக்குகள் வந்துட்டு விசாரணை முடிக்கப்படாமலேயே இன்னும் நிலுவையில் இழுத்து கொண்டிருக்கின்ற வழக்குகள் எத்தனையோ உண்டு. ராமஜெயம் கொலை வழக்கெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் என்னதான் ஆட்சி அப்படின்னே தெரியல, இன்னும் அது சிபிஐ வழக்கில் போயிட்டு தான் இருக்கு. ராமஜெயம் கொலை வழக்குன்னு இன்னைக்கு வரைக்கும் அது தொடர்ந்து இழுத்துட்டு தான் இருக்கு. இந்த மாதிரி இன்னும் பல வழக்குகள் இருக்கு. என்றாலும் இந்த சிபிஐ விசாரணை, இந்த அஜித்குமாரினுடைய இந்த சிபிஐ விசாரணை மட்டும் யாருமே எதிர்பார்க்காத வகையில் பரபரப்பான நிலையில இந்த வழக்கு விசாரணைகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விசாரணை 20ஆம் தேதி குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்ய போகிறார்கள். அதன் பிறகு வரவிருக்கின்ற செய்திகள் மிகப்பெரிய அதிர்ச்சியை தமிழ்நாட்டில் ஏற்படுத்தும். ஏன்னா ஒரு காவலாளியான அப்பாவி அஜித்குமார் இந்த கும்பல் கிட்ட எப்படி சிக்கனா, இந்த கும்பல் அங்க செய்ய இருந்த மிகப்பெரிய குற்றம் என்ன, எந்த குற்றத்தை செய்வதற்கு இந்த கும்பல் உள்ளே நுழைந்தது, அந்த குற்றம் அஜித்துக்கு எப்படி தெரிய வந்தது, அஜித்தை முடிப்பதற்கு இவர்கள் திட்டம் போட்டதின் நோக்கம் என்ன, எல்லாமே இந்த குற்றப்பத்திரிகைகள் வெளியாக போகிறது. அன்பு உறவுகளே, இந்த வழக்கை பற்றின மிக முக்கியமான அப்டேட் நமக்கு கிடைத்தவுடன் அதை நான் உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்து வருகிறேன். இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக வெளியாகவிருக்கின்ற அதிர்ச்சிகள்.
என்ன நடக்க போகிறது இந்த வழக்கில், யாரெல்லாம் இதில் குற்றவாளியாக போகிறார்கள், எத்தனை பேர் இதில் அதிகபட்ச தண்டனையை அனுபவிக்கவிருக்கிறார்கள் என்பது வரை அடுத்தடுத்த செய்திகளாக கண்டிப்பாக உங்களுக்கு நான் தொடர்ந்து கொடுப்பேன். நம்முடைய காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள், நம்முடைய காணொலியை புதிதாக பார்க்கின்ற அன்பு உறவுகள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.